Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னும் ஒரு 2 நாளில் சஷ்டி விரதம் வருது. இந்த மே மாதத்துக்குரிய சஷ்டி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே 13ஆம் தேதி இந்த சஷ்டி வளர்பிறை சஷ்டி வருது. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க. கண்டிப்பாக இந்த சஷ்டி விரதம் நம்பிக்கையாக இருங்க. நிறைய பேர் ஆல்ரெடி சஷ்டி விரதம் இருந்துகிட்ருப்பீங்க. இது வரைக்கும் இருக்காதவங்களா இருக்கீங்க, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக முருகன் மேலே நம்பிக்கை வச்சு சஷ்டி விரதம் கண்டிப்பாக இருங்க, தொடர்ந்து இருங்க. சஷ்டி விரதம் வந்து நீங்கள் தொடர்ந்து இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பலனளிக்கும். என்னால் இருக்க முடியலைன்றவங்க உங்களுக்கு எந்தெந்த மாதம்லாம் இருக்க முடியுதோ அந்தந்த மாதம்லாம் நீங்கள் வந்து முழுமையாக சஷ்டி விரதம் வந்து இருக்கலாம். சஷ்டி விரதம் இருந்து நான் ப்ரெக்னென்ட் ஆனேன், நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், ரெமிடி எடுத்தேன், நான் எவ்வளவோ பண்ணேன், எனக்கு வந்து ஒர்க் ஆகலை. பட் உங்கள் சேனலை பார்த்து நான் சஷ்டி விரதம் இருந்து நான் ஒரு 2 மாதம் இருந்தேன், 3 மாதம் இருந்தேன், 6 மாதம் இருந்தேன், நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் கமெண்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. கண்டினியூவாக இருங்க. நானும் இருந்துட்டு தான் இருக்கேன், ஆனால் எனக்கு ஓகே ஆகலை அப்படின்னு கண்டிப்பாக ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஓகே ஆகும். ஒருத்தருக்கும் ஒரு டைம் ஆகலாம். பட் நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் முழு மனசோடு செய்கிறீங்க அப்படின்னா அதுக்குரிய பலன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதில் டவுட்டே இருக்கக்கூடாது. மேபி டிலே ஆகலாம், பட் வந்து டவுட்டே இருக்கக்கூடாது. ஏன் நமக்கு மட்டும் இப்படி ஆகுது, நடக்காதோ அப்படின்லாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. கண்டிப்பாக அதுக்குரிய பலன் வந்து கிடைக்கும். நீங்கள் எதை நினச்சி விரதம் இருக்கீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். மே 13ஆம் தேதி வளர்பிறை சஷ்டி வருது. சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும் எல்லா வீடியோ நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் விரதம் வந்து இருக்கணும். முடிஞ்ச அளவு சீக்கிரம் விரதம் ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது. காலையில் எந்திரிச்சு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு விரதம் ஸ்டார்ட் பண்ணணும். சாமி கும்பிட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணணும். சாமி கும்பிடும்போது சாமிக்கு ஏதாவது ஒரு பால் பழம் ஏதாவது வச்சு விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்டு, நான் இந்த விஷயத்துக்காக தான் முருகா நான் அந்த விரதம் இருக்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக அதை நடத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு விரதம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அன்றைக்கி ஃபுல்லாகவே கொஞ்சம் பக்தியாக சாமியை மனசில் நினச்சிட்டு வேண்டிட்டு, நீங்கள் என்ன விஷயத்தை நினச்சிருக்கீங்களோ அந்த விஷயத்தை திரும்ப திரும்ப மனசில் வேண்டிகிட்டே நீங்கள் இருக்கிறது நல்லது. அந்த டே ஃபுல்லாமே கொஞ்சம் நிறைய டைப்பில் இருக்குது. வெறும் தண்ணி மட்டும் ஒரு நாள் ஃபுல்லாக, அதாவது காலையிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்கிறது ஒரு டைப்பு. பால் ஒரு காலையில் ஒரு டம்ளர் பால், மத்தியானம் ஒரு டம்ளர் பால், அது ஒரு விதம். பால் பழ விரதம்னு சொல்லுவாங்க. ஒரு டம்ளர் பால் ஏதாவது ஒரு பழம், மதியானம் ஒரு டம்ளர் பால் ஏதாவது ஒரு பழம், அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வேளைக்கான உணவு மட்டும் எடுக்கிறது. அதாவது காலையில் நீங்கள் விரதம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஃபுட்டு சாப்பிட்டுட்டு நீங்கள் சாமி கும்பிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா மதியம் சாப்பிடாமல் இருக்கணும். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து நீங்கள் விரதம் முடிச்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு வேளைக்கான உணவு. இளநீர் விரதம்னு சொல்லுவாங்க. சாமிக்கிட்ட காலையில் வச்சு கும்பிட்டுட்டு அந்த இளநீரை நீங்கள் இடையில வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாலுமே நீங்கள் குடிக்கிறீங்க பால் விரதம்னா அந்த சாமிக்கிட்ட வச்சு கும்பிட்டுட்டு நீங்கள் அந்த பாலை வந்து எடுத்துக்கலாம். என்ன டைப்பில் விரதம் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தண்ணின்றது கம்பல்சரி. தண்ணி நிறைய எடுக்கணும். அப்போ தான் அந்த விரதம் வந்து நல்லபடியாக உங்களுக்கு ஈவினிங் வரைக்கும் உங்களுக்கு உடம்புல வந்து தெம்பு இருக்கும், டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கும். ஸோ கணவர் உங்கள் ஹஸ்பண்ட்க்கும் முடியும்னா கண்டிப்பாக இருக்க சொல்லுங்கள். சஷ்டி விரதம் நீங்கள் 2 பேரும் இருந்தீங்கன்னா இன்னுமே பலன் கிடைக்கும். முடியலைன்ற பட்சத்துக்கு பரவாயில்ல, ஒய்ஃப் மட்டும் இருக்கலாம். இல்லை ஒய்ஃப்க்கு சில ரீசன்ஸ்னால இருக்க முடியலன்னா ஹஸ்பண்ட் இருக்கலாம்.
எந்த பிரச்சனையும் கிடையாது. பீரியட்ஸ் அப்போது விரதம் இருக்கலாமான்னு கேட்டிங்கன்னா பீரியட்ஸ் அப்போ விரதம் இருக்கலாம். உங்கள் உடம்புல ஒத்துழைச்சு உங்களால் முடியும் அப்படின்னா இருக்கலாம். அதே மாதிரியே சாமி கும்பிட்டு அந்த பூஜை விளக்கு பொருத்துறது அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் பண்ண வேணாம். மனசில் வேண்டிட்டு முருகனை வேண்டிட்டு நீங்கள் வந்து விரதம் இருந்துக்கலாம். என்னை கேட்டிங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு செகண்ட் டேக்கெலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்க தேவையில்லை. அடுத்த விரதத்துக்கு நான் வச்சுக்கிறேன் கடவுளே அப்படின்னு மனசில் வேண்டிக்கோங்க. ஏன்னா அந்த டைமில் உங்களுக்கு வயிறு வலி இருக்கும், அதிகமான ப்ளீடிங் இருக்கும், சாப்பிடாம இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ நெக்ஸ்ட் டைம் இருந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறவங்க, ஐயுஐ பண்ணுறவங்க, டேப்லெட் எடுக்கிறவங்க, இவங்கெல்லாம் சஷ்டி விரதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள்லாம் இருக்கலாம். நீங்கள் வந்து பால் பழ விரதம் முறை வந்து பின்பற்றிக்கலாம். காலையில் ஒரு டம்ளர் பால் ஒரு பழம், மத்தியானம் ஒரு டம்ளர் பால் ஒரு பழம். உங்களுக்கு பழங்கள் சாப்பிடும்போது அதில் நல்ல சத்தும் கிடைக்கும், பால் வந்து நல்ல எனர்ஜியும் கொடுக்கும், அதுவும் சத்து. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது ப்ராப்ளம் வராது, நீங்கள் டேப்லெட் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி சஷ்டி விரதம் இருக்கும்போது ரெமிடி எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா வேண்டாம். ஒரு நாளைக்கு நீங்கள் ரெமிடி எந்த ரெமிடியாக இருந்தாலும் அந்த ஒரு நாள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சஷ்டி விரதம் முடிச்ச அன்னைக்கு நைட்டு வந்து ஹஸ்பண்ட் கூட சேர்ந்துருக்கலாமா ஓவுலேஷன்னா தாராளமாக சேர்ந்துருக்கலாம். 6 மணிக்கு நீங்கள் சாமி கும்பிட்டு படையல் சாமிக்கு வச்சு நீங்கள் கும்பிட்டு நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறமே அந்த விரதம் வந்து முடிஞ்சிருச்சு. அன்னைக்கு இரவு வந்து நீங்கள் சேர்ந்துருக்கலாம். சரி, முடிஞ்ச அளவு நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் தெளிவாக நிறைய சஷ்டி விரதங்கள் பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். டவுட் இருந்தால் பாருங்கள். என்னோடய பேர் ஸ்ரீஜானந்த. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.